அந்த நிகரகிரி தன்னில் வாழும் தன்னில் வாழ்ந்து வரும் பலன் நானே இந்த வக்கிர கேது அந்த நிகழகிரி தன்னையாளும்.
சாமி, இந்த வக்கரகேது பலி நாடகத்திலே நீங்கள் வேடமிட்டு வெளியே வந்திருக்கிறீங்களே,
காவலன் ஏய், அதுவெல்லாம் சரி, என்னடா அது கந்தமலை ஜிஹெச் பிரசவாரில் படுத்திருக்கிற மாதிரி
அது வேணா சாமி, அது எழுப்பிட்டீங்கன்னா வேற குசுனாத்த அடிக்கும்.
என்ன சொல்கிறாய்?
ஆமா, எல்லாம் ஒரு குசல கூத்தா எடுக்கும்.
ஆவா காவலா, நான் வாசப்பொழுது வரக்கூடிய என் நாடு நிகண்டகிரி பட்டினம்.
அதனால சாமி போய் என்ன நாடுங்க? ஓ, நிகழ்கிட்ட பட்டணம்.
என்ன சொன்ன?
எப்படிங்க? இது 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 எப்படி வாங்க, எப்படி வாங்க, நீங்க சொல்லுங்க.
என்ன பட்டணம்? எப்படி என்ன பட்டணம்?
இன்னொரு சார்.
நிகண்டகிரி பட்டணம்.
நிகழ்கிரி பட்டணம் கரெக்டுங்களா?
நிகண்டகிரி பட்டணத்தில் வாசப்பொழுது வரக்கூடிய முடிதரித்த இளவரசன் நான்.
வாசம் புரிந்து வரக்கூடிய யார் சாமி? உங்களுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர்
உங்களுடைய பேர்
வீரம்.
வீரம்.
வீரம் புஜபல பராக்கிரம் உள்ளவன்.
வீரம்.
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம்,
யானை ஏற்றம், குதிரை ஓப்பம்.
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம்.
யானை ஏற்றம், குதிரை ஓப்பம்.
ஏய், அது அந்த அளவு உனக்கு எட்டாதுடா.
ஆமா ஆமா, இல்ல குதிரை ஓட்டம்.
அப்ப எட்டுனா பண்ணிடலான்னு.
அதையும் பண்ணிடுவான்.
ஓஹோ,
சாமி, நானு என்னன்னு
எருமையே சென பண்ணுவேன், அப்புறம் சும்மாவே இருப்பான்.
என்னுடைய பெயர் பாடகனான் வக்கிரப்பாளன்.
என்ன பேர்? வக்கர கேதுக்கு, வக்கர கேதுக்கு, வக்கர கேதுக்கு. சாமி, அப்படி உங்களுடைய பேர் பக்கடாக இருந்தாலும்
பக்கடாவா?
டேய் பஸ் ஸ்டாண்டு முகரையா?
ஓய் பஸ் ஸ்டாண்டு போறியா? டப்பி டப்பி டப்பிங் Comali எப்படி
என் பெயர் வக்கரகேது. டேய் டப்பிங் கோமாளி, வக்கரகேது உண்மைதான்.
வக்கரக்கே தான் நீங்களா இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த அப்பா அம்மா யார்?
என்னை பார்த்து கேட்டாயே ஒரு கேள்வி.
நல்லா நாட்டு சாவு.
எப்படி இது ஒரிஜினல்? என் தாய் தந்தை மாதவா, இதை எப்படி நீ கேட்ட கேள்வியை என் மனதால் நினைத்து பார்த்தால் பழம் நழுவி பாலிலே விழுந்து, அது நழுவி தேனிலே விழுந்து, அது நழுவி நெய்யிலே விழுந்து, அது நழுவி நம் வாயிலே விழுந்தால் எவ்வளவு ஒரு தித்திப்பாக இருக்கும்.
யாருங்க? நழுவி விழுந்து விழுந்து ஒரு சாக்கு தித்திப்பியா இருக்கும். ஏய் ஓய், நீ சிரிக்காத, நீ போய் படுத்துங்க. சாமி,
அவை போல இருக்கிறது என் தாய் தந்தையின் பெயரை நினைத்தால்.
நம்ம அப்பா அம்மா மம்மி டாடி யாருங்க?
காவலா, என் தாய் என் தந்தை 10 மாதம் 300 நாள் 3000 தசை விளையாடுகள் என எங்கத்திலே சுமந்து பெற்றாலே
ஓய் யாருங்க? 300 நாள் தசை நாடு. யாரா உங்க ஓயா?
உனக்கு குஞ்சிலி அம்பு விடலாமா?
வேண்டா சாமி, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
காவலா, என் தாய் அன்பின் இருப்பிடம், அறநெறியின் பிறப்பிடம், மாசற்ற மாணிக்கம், மாசு குறையாத தங்கம், அன்னையோர் ஆலயம்.
சாமி. இருப்பிடம், பிறப்பிடம். அது அது வந்து ரஜினி நடிச்சதுங்க.
ஏய், அது இல்லப்பா, யாம் குடியிருந்த கோயில்.
ஓய், அட எம்ஜிஆர் நடிச்சு படங்க, டபுள் எயிட்.
அப்படி அல்ல. என் தாய் என் தந்தை பின்னாடி என்னப்பா சொல்லுவாங்க?
அது டம்மி குசலம்.
என்னுடைய தந்தையின் பெயர் வாடா மகனே வருங்கால இளவரசா என்ற ஆசையுடன் என்னை பெற்றெடுத்த எனது அப்பா இரக்கம் என்பதே தெரியாத அரக்கர் குலத்திலே பிறந்த எரிகண்ட அசுரன்.
என்ன பேரு? பெற்றெடுத்த யாருங்க? ஓ உங்கள்
என்னுடைய தாய் சுலோசனா.
ஓ உங்கள் தாயார், உங்க தாயார் பேர் சுலோசனா,
உண்மை
விலோசனா. உங்கள் சரி சொல்லுங்க சரி. எல்லாம் அவங்க பழக்கிட்டாங்க.
மாதவா, இப்படி பிறந்து வளர்ந்து இந்த நிகண்டகிரி பட்டணத்திலே வாசப்புரிந்து வரும் பாலன் நான்.
பாரு
நமக்கு தினந்தோறும் என்ன வேலை சொல்லு?
என்ன வேலை? காலையில எந்திரிப்பது.
ஏ காய் தொப்படலாம்.
ஏ சைல சத்தம் போடாதீங்க பாரு சாமி. நம்ம இருவரும் காலையில எந்திரிப்பது, பல்லு விளக்குவது, காலை கடன் முடிப்பது, உடனடியாக அம்மா வீட்டுக்கு செல்வது, ஆளுக்கு ஒரு 200 ரூபா வாங்குவது, நேரா பிளாக்ல 6 மணிக்கு பிராந்தி வாங்கி குடிப்ப.
உண்மை நிச்சயமாக. சரி.
ஆளுக்கு
அதே வேலை தான் கோமாளி உனக்கு வேலை.
தினமும் உன் வாழ்க்கை இதை நோக்கி தான் பயணமாகி கொண்டிருக்கிறதா?
நம்ம ரெண்டு பேரும் அப்ப கட்டி குடிக்கிறது அத்தனை வேலைங்க.
ஆமா, அவர் முகத்தை கூட பார்க்க மாட்டாரு.
தோலா தோலா, தினந்தோறும் காலையில் எழுவது, காலை கடனை முடித்துவிட்டு தாய் தந்தையினுடைய அதாவது பாதத்தை பணிந்துவிட்டு பாடசாலைக்கு செல்வது நம் வழக்கம்.
போய் சொல்லுங்க. 70 முடித்து விட்டு பாதம் வழக்கம்.
அதனாலே
அதனால இப்ப நான் வந்து தாய் தந்தை பாதம் பணிய வேண்டும்.
இல்லை, புறப்படலாம் பாடசாலைக்கு, டைம் ஆகிவிட்டது.
பாடசாலை
டீச்சர் நம்மை செருப்பில் அடித்து விடுவார் அல்லவா?
ஏசாமி பள்ளிக்கூடத்துல படிப்பீங்களா?
நிச்சயமாக.
நான் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
எப்படி? இல்ல, புறப்படுகிறேன் இப்பொழுதே பாட.
இல்ல இல்லைங்க, இதுக்கு நீ பதில் சொல்லிட்டு நீ போங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஏண்டா?
நானும் நீங்களும் ஒரே ஸ்கூல்ல தானே படிக்கிறோம்.
ஆமா,
அதான் நீங்க தங்கிட்டு படிக்கிறீங்க.
நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஏய், அப்படி இல்லப்பா, அது வந்து எப்படி ஆங்கிலத்திலே எப்படி சொல்ல வேண்டும் என்றால் 10th.
ஓய் எப்படி? அதான் நீங்க வந்து தங்கிட்டு படிக்கிறீங்க.
ஏய், 10th என்றால் எத்தனாவதுன்னு தெரியுமா?
சரி சாமி, ஏதோ ஒண்ணு விடு, அது வேணா விட்டுரு. நான் கேட்கிற ஒரு ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நம்ம போலாம்.
எப்படி?
1 1 எத்தனை?
1 1 2.
எப்படி சாமி 1 1 2 ஆகும்?
ஆமாப்பா தம்பி, 1 1 2 தானே?
1 நல்லா கேளுங்க. எப்படி? 1 1 11. கரெக்டா இல்லையா?
ஏய், உன்னுடைய தோழர்கள் அவங்கெல்லாம் கொண்டப்பன் கோசப்பன்.
ஆமா. ஏங்க நான் படிச்ச ஸ்கூல்ல சொல்லி கொடுத்து அதான் 1 1 11.
அப்படியா?
2 1 வந்துருச்சா?
வாத்தியார் உசுரோடு இருக்கிறாரா?
செத்து போயிட்டான்.
அதை தானே பார்த்தேன்.
சரி, அது விட்டுருங்க.
மாதவா, புறப்படலாம் பாடசாலைக்கு.
அப்படியே இப்பொழுது.
இப்பொழுது. புறப்படலாம் பாடசாலைக்கு.